சரியான முடிவுகளை எடுப்பது எவ்வாறு? சாதாரண மனிதரிலிருந்து தலைவர்கள் வரை தினம் தினம் நாம் பல்வேறு முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவற்றில் சில முடிவுகள் நல்ல முடிவுகளாக வரவேற்பை பெறுகின்ற அதேவேளை சில முடிவுகள் தவறாக சென்று விடுகிறது. ஒரு முடிவு சரியானதா அல்லது தவறானதா என தீர்மானிக்கும் காரணங்கள் யாவை என்பதையே இந்த காணொளியில் பார்க்கப் போகின்றோம். ஒரு முடிவு சரியான முடிவாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அம்முடிவினுடைய சட்ட வலிமை. சட்டத்திற்கு எதிராக எடுத்த எந்த முடிவும் சரியாக இருப்பது முடியாத காரணமாக இருக்கிறது. ஆனால் சட்ட ரீதியாக சரியாக இருப்பவைகள் எல்லாம் நல்ல முடிவுகளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதையும் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். அது எவ்வாறு? சில மருத்துவ முறைகள் இலங்கையில் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாத மருந்துகள் நல்ல மருந்துகளாக மக்களால் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இதற்கு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இலங்கையில் தயாரிக்கப்பட்ட தம்மிக்க பாணி ஒரு சிறந்த உதாரணமாகும். இதைப்போல ஒழுக்க சீர்கேடான விடயங்களும் நல்ல முடிவுகளை பாதிக்கும். உதாரணமாக பாடசாலை மற்றும் கோயிலுக்கருகாமையில் மதுபான சாலைகள் அமைப்பது சட்ட ரீதியாக வரையறைக்குட்பட்டதாயினும் ஒழுக்க நியதிகளுக்கு அமைய நல்ல முடிவாக அமைவதில்லை. இம்முடிவு மக்களுடைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். ஆகவே நாம் ஒரு முடிவை நல்ல முடிவாக எடுக்க வேண்டுமென்றால் முடிவுகள் சட்ட ரீதியாக இருப்பினும் அதை தாண்டி சில கூறுகளை பரிசோதிப்பது அவசியமாகிறது. அவை ஆவன: ஒழுக்க நெறிகளுக்குட்பட்டதா? அறிவியல் ரீதியாக உறுதிப்படுத்த இயலுமா? தர்க்க ரீதியாக உண்மையானதா? கருணையை மீறிய செயலா? கலாச்சார மரபுகளை மீறிய விடயமா? நடைமுறை சாத்தியமானதா? நீண்டகால விளைவுகளை கொண்டதா? மனசாட்சிக்கு விரோதமானதா? மேலுள்ள எளிய வழிகாட்டி மூலம் வருங்காலத்தில் மிக நல்ல முடிவுகளை எடுத்து சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையுங்கள். நல்ல முடிவுகள் எமது எதிர்காலம்.